அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 8ஆம் வகுப்பு அறிவியல் விசையும் அழுத்தம் அந்த பாடத்தில் இருக்கிற ஒரு செயல்பாடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விசைன்னா என்ன? இப்போ ஒரு பொருள் இங்கே இருக்குது. இப்போ இந்த பொருள் வந்து நிலையாக இருக்குது இல்லையா, ஓய்வு நிலையில் இருக்குது. இப்போ இந்த ஓய்வு நிலையில் இருக்கிற பொருளை இயக்கத்துக்கு மாற்றுறதுக்கு நான் வந்து ஒரு விசை கொடுக்குறேன். அப்போ அது இயக்கமாக மாறுது. அப்போ ஓய்வு நிலையில் இருக்கிற ஒரு பொருளை இயக்க நிலைக்கு மாற்றுவதற்கு விசை தேவைப்படுது. இப்போ வந்து ஒரு பொருள் இயக்க நிலையில் இருக்குது. இந்த பொருளை வந்து ஓய்வு நிலைக்கு மாற்றுறதுக்கு நான் வந்து விசையை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒரு பொருள் இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கு மாறுறதுக்கும் ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு மாறுறதுக்கும் விசை தேவைப்படுது. அல்லது ஒரு பொருளோட நிலையே மாற்றுறதுக்கும் விசை தேவைப்படுது. இப்போ இந்த பொருளை வந்து நான் இப்படி அழுத்துறேன். இப்போ இந்த பொருளோட தன்மை வந்து நிலை வந்து மாறுது. அப்போ இந்த பொருளோட நிலையை மாற்றுறதுக்கு விசை தேவைப்படுது. இந்த பொருளோட தன்மையை மாற்றுறதுக்கு விசை தேவைப்படுது. இதுதான் விசை. விசையின் அலகு நியூட்டன். இது உங்களுக்கு தெரியும், ஒரு பலூன், சரியா? இது ஒரு குண்டூசி. இந்த குண்டூசியால் இப்போ நான் இந்த பலூனை குத்தனாவும் உடஞ்சிரும், சரியா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் நான் என்ன பண்ணுறேங்க, நிறைய குண்டூசிகள் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டில் குத்தி வச்சுருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பலூனை இந்த குண்டூசிகள் மேலே வைக்க போகிறேன். வச்சா என்ன ஆகும்? உடையும். உடையுமா உடையாதான்னு பார்க்கலாமா? பாருங்க, வைக்கிறேன். வச்சு அழுத்துறேன், உடையில பலூனு. பாருங்க, இது மேலே ஒரு புத்தகம் கூட வைக்கிறேன் நான். ஆனாலும் இந்த பலூன் உடையல. பாருங்க, கொஞ்சம் அழுத்துறேன், அழுத்தினா கூட பலூன் உடையலை. சரி, இப்போ இந்த பலூன் வந்து இந்த ஒரு குண்டூசியால் நம்ம குத்தினோம்னா உடஞ்சிரும். ஆனால் இவ்வளோ குண்டூசி மேலே நம்ம வச்சு அழுத்தினா கூட அது உடைய மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, இந்த பலூன் மேலே நம்ம வந்து ஒரு குண்டூசியால் குத்தும் போது நான் கொடுக்குற விசை வந்து ஒரு சின்ன பரப்பில் அழுத்தமாகுது. நான் அந்த ஊசி மேலே கொடுக்குற விசை வந்து இந்த பலூன் மேலே ஒரு சின்ன பரப்பின் மேலே வந்து படுது. அதை தான் நம்ம அழுத்தம் சொல்கிறோம். அப்போ அதனுடைய அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இவ்வளோ குண்டூசிகள் வந்து இதனுடைய விசை அதிகமாக இருந்தாலும் இவ்வளோ குண்டூசிகள் வந்து இந்த பலூன் மேலே நிறைய இடத்துல படுறதால இதனுடைய அழுத்தம் குறைவு. அதனால தான் இது மேலே இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலை. அப்போ அழுத்தம்ங்கிறது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பரப்பின் மீது செயல்படும் விசையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ஒரு குண்டூசியால நான் என்ன செய்ய போறேன், இதை குத்த போறேன். இப்போ இது குத்தனா உடையுமான்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாமா? உடஞ்சிருச்சு. அப்போது நான் கொடுத்த இந்த ஒரு குண்டூசியில் கொடுத்த லேசான விசை வந்து அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துனதால இந்த பலூன் வந்து வெடிச்சிட்டுது. புரியுதுங்களா? ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கிறோம், கொதிக்க வச்ச தண்ணி எடுத்துக்கிறோம். ஆவி பறக்குது, இப்போ சூடாக இருக்குது தண்ணி. இந்த தண்ணி என்ன பண்ண போகிறோம், இந்த பாட்டிலில் ஊற்றுறோம். பாருங்க, ஆவி பறக்குது. இது நல்லா அப்படி இப்படி பண்ணிட்டு திரும்பி இதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு உடனே என்ன பண்ண போகிறோம், ஒரு முட்டையை எடுத்து இந்த இதில் வைக்க போகிறோம். வச்சோம்னா இந்த முட்டை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறத பார்ப்பீங்க. இந்த முட்டை பார்த்தீங்கன்னா இப்போ முழுசாக உள்ளே போயிடுச்சு. முதல்ல இது போக முடியாததாக இருந்தது. இப்போ எப்படி இது வந்து இதுக்குள்ளே போனது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இதில் சுடு தண்ணி ஊற்றினப்ப இதுக்குள்ளே இருக்கிற காற்று வந்து காற்றோட அழுத்தம் வந்து குறைஞ்சிடுது. சூடாக இருக்கும்போது காற்றோட அழுத்தம் வந்து குறைஞ்சிடுது. ஆனால் வளிமண்டலத்தில் இருக்கிற நம்ம வெளியில் இருக்கிற அழுத்தம், காற்றோட அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம அந்த முட்டையை வச்சு அடைக்கிறப்ப பாட்டிலுக்குள்ளே இருக்கிற காற்றோட அழுத்தம் வந்து குறைவு. ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற வளிமண்டலத்தில் இருக்கிற காற்றோட அழுத்தம் அதிகம். அப்போ இந்த வெளியில இருக்கிற அதிக அழுத்தம் வந்து இந்த உள்ள போறதுக்கு அது ட்ரை பண்ணுது. அப்போ வெளியில இருக்கிற அழுத்தம் இந்த முட்டையை வந்து உள்ள தள்ளுது. அதனால தான் முட்டை வந்து உள்ள போனது. அப்ப காத்துக்கு அழுத்தம் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். அந்த பாட்டிலில் என்ன பண்ணுறேன், வெவ்வேறு இடங்கள்ல செங்குத்தா 3 துளைகள் இட போகிறேன். 3 துளைகளை இட்டு இப்போ இதில் தண்ணியை நிரப்பி பார்ப்போம். இந்த 3 துளைகள் வழியாக தண்ணி வெளியேறும் இல்லையா, அந்த தண்ணியோட வெளியேற்றம் எப்படி இருக்குது, எவ்வளோ அழுத்தத்தில் வெளியேறுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் தண்ணி நிரப்பிட்டு நம்ம வந்து இப்படி வைக்கிறோம். வச்சா என்ன ஆகுதுன்னா, கீழ் துளையிலேருந்து அதிக அழுத்தத்தோட தண்ணி வந்து ரொம்ப தூரத்தில் பாயுது. அதே நடுத்துளையிலேருந்து ஓரளவு குறைந்த அழுத்தத்துடன் கொஞ்ச தூரத்தில் பாயுது. அதே மேல் துளையிலேருந்து அழுத்தம் மிக குறைவாகி தண்ணி வந்து குறைஞ்ச தூரத்திலே பாயுது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீர்நிலையில் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய நீரின் அழுத்தம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு பொருளை நம்ம மேலேருந்து கீழே போட்டோம்னா கீழே விழுந்துடும். ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்? ஏன்னா புவியீர்ப்பு விசையால் மேலேருந்து கீழே விழுந்துடுது, புவியீர்ப்பு விசை அதை இழுத்துடுது இல்லையா? அதே போல் தான் இப்போ இந்த தண்ணிக்கு கீழேயும் புவியீர்ப்பு விசை இருக்குது. அப்போ அந்த தண்ணியில் நம்ம எதனா பொருளை போட்டோம்னா அது என்னாகும், புவியீர்ப்பு விசையில் கீழே வந்து தங்கிடும் இல்லையா? சரி, இப்போ நம்ம இதில் ஒரு சில சின்ன பொருள் கடுகு போடுறேன் நான். பாருங்கள், இது கூட கீழே வந்து நின்றுச்சு. ஒரு சில கடுகுகள் கீழே போயிடுச்சு, ஒரு சில கடுகுகள் மிதக்குது. சரி, இப்போ இதே தண்ணியில் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு காகித துண்டு இதை வந்து நான் போட போகிறேன். இது வந்து மூழ்குதா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மூழ்கலை, மிதக்குது இல்லையா? சரி, இது ஏன் வந்து புவியீர்ப்பு விசையால் ஈர்க்கப்படலை, ஏன் கீழே வரல, ஏன் மிதக்குது? இது வந்து இந்த நிப்பிள் இல்லையா? இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், தண்ணி இழுக்கிறேன். இது வந்து அப்படியே லேசாக அழுத்துறேன். அழுத்தினா பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஆனால் என்ன ஆகுது, இந்த வெளியே வந்த தண்ணி கீழே ஊற்றாமல் கொஞ்ச நேரம் அதிலே நிற்குது இல்லையா? ஒரு பால் மாதிரி ஆகி ஒரு கட்டம் ஆன உடனே தான் அது என்ன ஆகுது, வெளியில் பாருங்கள். சரி, இது ஏன் அந்த கொஞ்சம் வெளியே வந்தவுடனே அந்த தண்ணி ஏன் கீழே ஊற்றலை, ஏன் கொஞ்ச நேரம் அதிலே அதை பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்கு? இது வந்து பார்த்திங்கன்னா கடுகு, நம்ம வீட்டில் சமையலுக்கு செய்வோம்ல அந்த கடுகு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை நான் இப்படி விட்றேன். விட விட அது என்ன ஆகுது, ஒன்று ஒன்றா கீழே கொட்டுது. ஆனால் இந்த தண்ணி மட்டும் ஏன் இதிலேருந்து லேசாக விட்ட உடனே அது கீழே கொட்டாமல் ஏன் கொஞ்ச நேரம் இதிலே தாங்கிட்டு நின்றுட்டுருக்கு இல்லையா? அப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், தாங்கிட்டு நின்றுட்டுருக்கு. சரி, இது எல்லாம் ஏன் நடக்குது? இப்போ இந்த தண்ணிலையும் ஒரு சில பொருள் மிதக்கிறதுக்கு புவியீர்ப்பு விசைக்கு எதிராக ஏதோ ஒரு விசை வந்து அதை இதை மேலே நிறுத்துது இல்லையா? அதனால தான் ஒரு சில பொருட்கள் தண்ணி மேலே மிதக்குது. அதே போல் இந்த நிப்புள்லேயும் தண்ணி வந்து வெளியே வந்துச்சு. வெளியே வந்த தண்ணியை புவியீர்ப்பு விசை இழுத்தாலும் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக ஏதோ ஒரு விசை வந்து அது செயல்பட்டு அதை வந்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படுத்துது. அதனால தான் இந்த தண்ணி வந்து வெளியே வந்த தண்ணி உடனே கீழே ஊற்றாமல் கொஞ்ச நேரம் அதிலே நிலையாக நிற்குது இல்லையா? அப்போது புவியீர்ப்பு விசைக்கு எதிராக இந்த தண்ணியில் ஏதோ ஒரு விசை செயல்படுது. அது என்ன விசை? நீரின் புறப்பரப்பில் இருக்கிற மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று இறுகி பிடிச்சிக்கிட்டு ஒரு விசையை செயல்படுத்துது. இதை நம்ம என்ன சொல்கிறோம், பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்கிறோம். நீர்ம பொருட்களின் புறப்பரப்பில் அதனுடைய மூலக்கூறுகள் வந்து ஒரு வித விசையை செயல்படுத்துது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பரப்பு இழுவிசைன்னு சொல்கிறோம். சரி, இந்த பரப்பு இழுவிசை எதுக்கு பயன்படுது? இப்போ நம்ம செடி வளர்க்குறோம், மரம் வளர்க்குறோம். இப்போ மரத்தில் நம்ம கீழே தான் தண்ணி இருக்குது இல்லையா? பூமிக்கடியில் தான் தண்ணி இருக்குது. இப்போ இந்த பூமிக்கடியில் இருக்கிற தண்ணி மரத்தோட தண்டு பகுதிக்கும் இலை பகுதிகளுக்கும் எப்படி போய் சேருது? இந்த பரப்பு இழுவிசை மூலயமா தான் வேர் பகுதியில் இருக்கிற நீரானது தண்டு பகுதிக்கும் இலை பகுதிகளுக்கும் பரப்பு இழுவிசை மூலமாக தான் போய் சேருது. அதே போல் டன் கணக்கில் எடை இருக்கிற மிகப்பெரிய கப்பல் நீரின் மேலே எப்படி மிதக்குதுன்னா அதுவும் பரப்பு இழுவிசையை பயன்படுத்தி தான் நீரின் மேலே மிதக்குது. அப்போது பரப்பு இழுவிசைன்றது நீரின் புறப்பரப்பில் நீரின் மூலக்கூறுகள் ஒருவித விசையை ஏற்படுத்துது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்கிறோம்.